இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் வாழ்விற்கு ஒளியானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். துன்ப வேளையில் எனக்கு உமது திரு ரத்தத்தால் விடுதலை தருகின்றவரே, நன்றி கூறுகின்றேன். வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழி மரபினரும் இருப்பர் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் இன்று என் வாழ்வில் நீர் தந்த ஆசீர்வாதத்திற்காய் நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, நீர் தந்த ஆசீர்களின் நம்பிக்கையின் வழியாக உம்மை முழுமையாக விசுவசித்து நல்ல கிறிஸ்தவனாக வாழவும் வளரவும் அருள் தாரும். நம்புகிறவனுக்கு எல்லாம் நிறைவேறும் என்றவரே, உமது வார்த்தையால் நான் புடமிடப்பட்டு உமக்குள்ளாய் உறுதியடைய அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவாரென காத்திருக்கின்றோம் என்று உயிருள்ள வார்த்தையில் வாசிக்கும் நான் இந்த உலகின் பெருமைகளை அடைய நினைக்காமல் மறு உலக செல்வத்தை சேர்க்க தூய ஆவியானவரின் வழிகாட்டலால் என்னை உமதாக்கும் இயேசுவே, இந்த நாளை ஆசீர்வதியும். உமது குரலுக்கு செவிசாய்த்து அதன்படி நடக்க அருளை நிறைவாக தந்து நடத்த வேண்டுமென்று இயேசுவின் உன்னத நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.